காமம் காதல் ரெண்டும் ஒன்றானா இல்லை. பால் உணர்வு மிதமிஞ்சி போய் ஆற்றுப்படுத்த தெரியாமல் போனால் அது பேர் காமம். காமம்ன்ற வார்த்தை வந்து வெறும் பால் உணர்வுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லாத்துக்குமே பொருந்தும். கவிதை எழுதாத ஒரு மனுஷன் இருக்கவே முடியாது. கவிதை எழுதலைன்னா அவனுக்கு பால் உணர்வு சார்ந்த உணர்வு கொஞ்சம் கம்மியாகுதுன்னு அர்த்தம். ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடா அப்படின்லாம் பாட்டு எழுதி வச்சிருவோம். அப்போது ரெண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்டு சேர்ந்தா புள்ள வந்துடும், ஒருத்தர் மட்டும் உணர்ச்சி வசப்பட்டால் கவிதை வந்துடும். உடல் உறவால் உள்ளமும் உறவான்னா தான் காதல். உடல் உறவு அது எதுவும் சேர்ந்து உறவான்னா, உள்ளமும் சேர்ந்து உறவான்னா தான் அது பேர் என்ன? காதல்னா. அது என்கிட்டேருந்து வரணும், அவங்கக்கிட்டேருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. யார்கிட்ட வர தேவையில்லை, எதிர்பாலினத்துலேருந்து என்கிட்ட வரக்கூடாது, என்கிட்டேருந்து வரணும். அதான் காதல். அவங்கக்கிட்டேருந்து வந்தால் அது காதல் கிடையாது, அது அவங்க காதல், அது என் காதல் கிடையாது. என் காதல் புனிதமானதுன்னு சொல்லலாம், நம் காதல் புனிதமானதுன்னு சொல்ல முடியாது. எந்த காதல் புனிதமானதுன்னு சொல்லலாம்? உங்களுக்கு காதலிக்கு எங்கே தகுதி எழுந்துச்சிங்கன்னா, உங்கள் மனசில் உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதுனால, நீங்கள் கண்டதை போட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே நீங்கள் யோசிக்க முடியுன்றதுனால அங்கே நீங்கள் காதலிக்கிறான தகுதியை இழந்திருக்கிறீங்க. பரவாயில்லன்ற நான், அது இயல்பு. ஏன்னா மனசு அப்படி தான் தந்திரங்களை செய்யுது. நான் காதலிக்கிறேன் அப்படின்னு எனக்கு எப்போ தெரியணும்னா, ஒன்று இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னா அப்போ தான் நீ காதலிக்கிற. இது யாருக்கு அந்த காதல் புனிதமானதுன்னா, பெண்ணை விட ஆணுக்கு தான். காதல் புனிதமாக ஒருத்தர் காதலில் புனிதமானவங்க யார் இருக்க முடியும்னா பெண் கிடையாது, ஆண் தான். ஏன் இப்படி சொல்கிற, பெண் தான் முதல்ல வந்ததுன்ற அப்படின்ற கிடையாது. ஆண் மட்டும்தான் அதிகபட்சமாக காதலிக்க முடியும். தற்கொலை பண்ணிக்கணும் ஆணாக இருப்பான், பொம்பளை இருப்பானான்னு பாரு, ரொம்ப ரேர். நான் பிளேடில் அறுத்துப்பேன், மேலேந்து குச்சிருவேன் அப்படின்னா அது பேர் என்ன கிடையாது. நோ நோ நோ, காதல்னா சாவறது இல்லை. நீ வாழ்வதற்காக என் கண்கள் எப்போதும் உன்னை கவனிச்சு நிற்கும். நீ வாழ்வதற்காக நான் உனக்கு என்ன பண்ணி நிற்பேன், உனக்காக உன் பாதையில் இடையூறு இல்லாத அளவுக்கு நான் கவனிச்சு நிற்பேன். அது பேர் தான் காதல். ஒரு மனிதன் காதலிக்கிறான் அப்படின்னு சொன்னால் புனிதம் அடைந்து விட்டான்னு அர்த்தம். கடவுள் இல்லை. இந்த உலகத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ ஒரு பெண் ஒரு ஆணை காதலிக்கிறாங்கன்னா புனிதமாயிட்டாங்கன்னு அர்த்தம். கடவுளை நீங்கள் காதலிக்க கற்றுக்கு நீங்கள் காதலிச்சிட்டிங்கன்னா தோல்வி இல்லாமல் இருக்கலாம். காதல் தோல்வி இருக்காது. எந்த சரீரம் உள்ள ஒரு மனுஷனை நீங்கள் இல்லை மனுஷியை காதலிச்சாலும் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே காதலிச்சிங்கன்னா ஏமாறதுக்கான வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு பெண்ணையோ அல்லது எந்த ஒரு ஆணையும் நீங்கள் காதலிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு எந்த ரூல்ஸும் நீங்கள் போடாத வரைக்கும் நீங்கள் ஏமாறாதவங்க தான். நீங்கள் ரூல்ஸு போடும்போது தான் ஏமாறுறீங்க. மனிதனுக்கு மட்டும்தான் புனிதமாக இருக்கும் காதல், மற்றதுங்களுக்கெல்லாம் காதலே தெரியாது. ஒரு நாய் உன்னை நாயை காதலிக்காது, ஃபக் பண்ணும். ஒரு சிங்கம் ஒரு சிங்கத்தை என்ன பண்ணும், உடல் உறவு கொள்ளும், காதலிக்க தெரியாது. மனுஷன் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், காதலிக்க முடியும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் இப்போ காதலிக்க மாட்டேன்றான். அந்த 16 படி கடைசியாக கடந்து போகிறாங்க. ஞானத்துக்கெல்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க, இல்லை 18 படியெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்கல்ல. கடைசி படி என்னடான்னா காதல். அதனால தான் திருக்குறளில் என்ன பண்ணி வச்சுக்கிறாருன்னா, ஊழுதல் காமத்துக்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பிரியும். கூடி முயங்குதல்னா வெறும் செக்ஸ் மட்டும் பண்ணிட்டு போகிறது இல்லை, உள்ள முழுவதும் ஒத்தி குத்துட்டு உள்ள முழுசும் அவள் நிறைந்திருந்தாள்னா அடுத்தது நீ இறைவனை நிரப்ப முடியும் அந்த இடத்துல. இந்த உலகத்தில் ஒரு பொம்பளையோ அல்லது ஒரு ஆம்பளையோ காதலிக்க முடியாது, நீ கடவுளை காதலிக்க முடியாது. இந்த உலகத்தில் இவ்வளோ பெண்கள் மத்தியில் உனக்கு ஒரு பொம்பளையை கண்டுபிடிச்சி காதலிக்க தெரியலன்னா என்ன பண்ண முடியாது உன்னால? ஆமாம், நீங்கள் காதலில் வெற்றி பெற்றவராக இருந்தால் மட்டும்தான் கடவுளிடத்தில் வெற்றி பெற முடியும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. எல்லாம் தோற்று போந்தியா அப்படின்னா காதலிக்க தெரியாது தான். தமிழில் காமம் சார்ந்த பாலுணர்வு சார்ந்த அன்புக்கு தனியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டுக்கிறான், காதல்.